யக்கின் பாய், ரமலான் முடிய போகுது, ஜக்காத்தை கொடுத்து விட்டுருவோமா?
ஆ சொல்லுங்க. யார் யாருக்கு கொடுக்கலாம்
சொல்ற நோட் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்க.
தலா ஒரு 1000 குடும்பங்களுக்கு 100 ரூபா.
1000 குடும்பங்களுக்கு 100 ரூபா.
ஒரு 78 ஆண்களுக்கு கைலி சட்டை,
78 ஆண்களுக்கு கைலி சட்டை.
62 பெண்களுக்கு வாயில் புடவை.
இந்த லிஸ்ட்ல மோதினாரை விட்டுட்டீங்க.
மோதினார் வேறையா? சரி, அவருக்கு ஒரு ஜிப்பா போட்டுக்கோங்க.
ஒரு ஜிப்பா. ம் சரி,
வாங்க போயிட்டு கொடுத்து தீத்துருவோம் சக்காத்தை.
கண்டிப்பா சீக்கிரம் வாங்க, வேகமா போ.
சண்டை போடாம வாங்கப்பா, எல்லாருக்கும் இருக்கு. என்ன யக்கின் பாய், நம்ம ஜக்காத்துனால ஏரியாவே அலறுது, அடிச்சுக்கிறாங்களே.
சொல்லுங்க மன்சூர். ஆ, உங்களுடைய ஜக்காத்துனா சும்மாவா? மாசு தான்.
சரி, 72 பேருக்கு கைலி சேலை என்ன, 58 பொம்பளைக்கு புடவை சேலை என்ன, 4-5 தான் இருக்கு. நீங்க எதுவும் பாத்தி அமைக்கிட்டீங்களோ?
இல்லை பாய், குடோன்ல இருக்கு பாய், வரும்.
இருக்கா?
காலியாக உட்காந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடுங்க, கொடுக்க கொடுக்க ஆரம்பிங்க. ஓ வாங்க வாங்க, ஒவ்வொருத்தரா வாங்க, ஒவ்வொருத்தரா வாங்க.
போகும்போது உங்களையும் செக் பண்ணுவேன்.
பிஸ்மில்லான்னு சொல்லி ஆரம்பிங்க பாய்.
வாங்க வாங்க ஜி, பிஸ்மில்லா. துவா செய்யுங்க, துவா செய்யுங்க பாய், துவா செய்யுங்க. இந்தாப்பா இந்தாப்பா, துவா செய்யுங்க.
கையில ஒன்று கொடுங்க.
இல்லை ஒரு ஆளுக்கு ஒன்று தான். போ போ போ. இங்கே வேறு வெள்ளை சட்டையை போட்டு வந்துட்டாங்க.
கொடுக்குறத வாங்கிட்டு போங்க பாய்.
இவனே தக்காத்து கொடுக்குற மாதிரி இருக்கான், தக்காத்து வாங்க வந்துட்டான். போப்பா போப்பா போ போ. துவா செய்யுங்க, துவா செய்யுங்க பாய், துவா செய்யுங்க. இல்லை யக்கின் பாய், 5 நிமிஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள 1000 பேர் கொடுத்து தீர்த்துட்டுமே.
1000 தான் ஆயிருக்கு. இந்த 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 ஒரு 1001. பாய் பாய் வாங்க பாய், வாங்க பாய், வாங்க வாங்க பாய்.
வாங்க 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 பாய், வாங்க. என்ன பிடிங்க. இந்தாங்க ஒரு கைலி, இந்த ஒரு புடவை, இந்த ஒரு ஜிப்பா, இந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு போ. ஜக்காத்து வாங்கிட்டு போ.
பாய் கரெக்ட் பாக்குறது
பாய் என்ன என்ன பாய் இதெல்லாம்?
ஜக்காத்து பாய் அலற விட்டல ஏரியாவையே.
மன்சூர் பாய் ஜக்காத்துனாலும் ஏரியாவே அலருமே தெரியாதா உங்களுக்கு?
பாய் பாய் இல்ல இல்ல, அல்லாஹ்வோட கிருபையில நான் வந்து ஜக்காத் வாங்க தகுதியானவன் கிடையாது பாய். ஆமா, என்ன ஒரே பயங்கர அமர்க்களம் பண்றீங்களே.
அதாவது நம்ம ஜக்காத்து தர வேண்டியது இருந்துச்சு இந்த வருஷம். தலா 100 ரூபா மணிக்கு 1000 குடும்பங்கள் கொடுத்து அசத்திட்டேன்.
ஓ
78 ஆம்பளைங்க கைலி சேலை, 62 பொம்பளைங்களுக்கு வாயில புடவை, மோதினாரே விட்டு வைக்கல ஜிப்பா கொடுத்து அசத்திட்டேன்ல.
ஆ ம் மன்சூர் பாய், உங்களோட இந்த நோக்கம் அல்லாஹ் உண்மையில உங்களுக்கு கூலி கொடுப்பான். ஏழைகளுக்கு இது மாதிரி கொடுத்து உதவி செய்யணுன்றது உங்களுக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பான். ஆனா அது நீங்க சாதாரண தர்மங்கள் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப சிறந்ததா இருக்கும். ஆனா ஜக்காத் அப்படிங்கிறது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விஷயம். அல்லாஹ் குரான்ல சொல்றான், சூரா தௌபால அல்லாஹ் சொல்றான், ஜக்காத்து பெற தகுதியானவங்க 8 பேர். ஏழைகள், மிஸ்கின்கள், அடிமையா இருக்கவங்களுக்கு உரிமை விடுறதுக்கு, மனம் திருந்தியவர்கள், கடனாளிகளாக இருப்பவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் சொல்லி இப்படி ஜக்காத்து பெற தகுதியானவங்க சொல்லி அல்லாஹ் ஒரு 8 பேர் லிஸ்ட் கொடுக்குறான். இந்த ஜக்காத்தோட ஒரு அடிப்படை நோக்கமே என்னன்னா, அந்த ஜக்காத் அவங்களுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமா மாற்றணும். ஒருத்தர் கடனாளியா இருக்கிறாரா, இந்த ஜக்காத்தை நம்ம அவர் கொடுக்கறது மூலியமா அந்த கடன்ல இருந்து அவர் விடுதலை பெறணும். ஒருத்தர் அடிமையா இருக்கிறாரா, அவருக்கு நம்ம ஜக்காத்து கொடுக்கறது மூலியமா அந்த அடிமைத்தனத்துல இருந்து அவர் வெளியில வரணும். அந்த மாதிரி நம்ம ஏழைகளுக்கு நம்ம ஜக்காத்து கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை மேம்பட்டு அவங்க நாளைக்கு கஷ்டப்படாத ஒரு நிலைமை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த ஜக்காத்து கொடுக்குறோம். இப்போ உதாரணத்துக்கு எத்தனையோ பேர் நம்ம பார்த்திருப்போம், பிளாட்ஃபார்ம்ல வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட இன்னும் கொஞ்சம் கூட சரக்கு போட்டு வியாபாரம் பண்ணா வியாபாரத்தை அவங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம். ஆனா அவங்கள்ட்ட காசு இல்லாம காலத்துக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரியான நபர்களுக்கு மொத்தமா அவங்களோட ஜக்காத்தை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் அவங்களுடைய வாழ்க்கையை மேம்பட்டு அவங்க நாளைக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துருவாங்க. இப்படி ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை அந்த ஏழ்மையை மாத்துறதுக்காக தான் அல்லாஹ் ஜக்காத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கான். ஆனா நம்ம அதெல்லாம் விட்டுட்டு தலா 1000 பேருக்கு ஆளுக்கு 100 ரூபா, இது மாதிரி ஆளுக்கு ஒரு வேட்டி, ஆளுக்கு ஒரு சேலை அப்படின்னா நீங்க அடுத்த வருஷமும் இப்படி ஆளுக்கு ஒரு வேட்டி தலா 100 ரூபான்னு சொல்லி கொடுக்கக்கூடிய நிலைமை தான் இருக்குமே தவிர அந்த ஏழ்மை மாறாது. அதனால இது மாதிரி நீங்க கொடுக்கறது நான் தப்புன்னு சொல்லல. நம்ம இது மாதிரி கொடுத்துட்டு இருந்தோம்னா அடுத்த வருஷமும் இப்படி வாங்கக்கூடிய மக்கள் அதிகமாயிட்டே தான் போவாங்களே தவிர இதனால ஏழ்மை குறையாது. அதனால இப்ப உதாரணத்துக்கு நம்ம தெருமுனையில அப்துல்லா பாய் நம்ம பார்த்திருப்போம். அவர் சின்ன லெவல்ல ஒரு வியாபாரம் பண்றாரு. ஆனா யார்ட்டையும் கை நீட்டி கூட கேட்க மாட்டாரு. அவருக்கு உங்களோட ஜக்காத்தை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு அவரோட வியாபாரத்துல மேம்பட்டு அவரு 4 பேருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலைமை மாறும். அதனால உங்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சில்லறைகளை மாத்தி கொடுக்கறதுல ஜக்காத்து, சிலரோட வாழ்க்கையை மாத்துறதுதான் ஜக்காத்து. அதனால அதை முறைப்படி கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ்.
அவர் கிடக்காரு பாய். நம்ம பெருநாளைக்கு என்ன பண்ணுவோம், நம்ம வாசல்ல ஒரு 1500 பேருக்கு பிரியாணி போட்டுருவோம். என்னங்கிறீங்க? யாருக்கு எழுதிடுவா?
நீங்க அவர் சொன்ன அந்த அப்துல்லா பாய்க்கு ஃபோன் போடுங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல்லா பாய்.